ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு துன்பம் அப்படின்னு கேட்கிறவங்களா நீங்க? உங்களுக்கான பதிவு தான் இது. வாங்க பார்க்கலாம். வாழ்க்கையில இந்த கேள்வியை கேட்காதவங்க யாராவது இருப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. எல்லாருமே என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த கேள்வியை நாம கேட்டுதான் இருப்போம். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ துன்பம் வருது, எனக்கு மட்டும் இதெல்லாம் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு நாம கேட்டுக்கிட்டே இருப்போம். இந்த எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் எனக்கு மட்டும்னு கேட்கும் போதே ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கணும், இதுல ஏதாவது நியாயம் இருக்கிறதா அப்படின்னு. அப்ப நாம அதை பத்தி கொஞ்சம் யோசிக்கணும்ல. இன்னொன்னு, கடவுள்கிட்ட போய் இதை நாம கேட்கிறோம், நீ கொடுத்த அப்படின்னு. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, கடவுள் யாருக்கும் கஷ்டம் கொடுப்பது கிடையவே கிடையாது. கடவுளுக்கு என்ன இதுதான் வேலையா? நீ வா, இந்தா இந்த கஷ்டத்தை நீ வச்சுக்கோ, நீ வா, இந்தா இந்த கஷ்டத்தை நீ வச்சுக்கோ, இந்த துன்பத்தை நீ வச்சுக்கோ அப்படின்னு கொடுப்பதுதான் கடவுளுக்கு வேலையா அப்படின்னு கேட்டா கிடையாது. முதல்ல அதை மறந்துடணும். ஒரு கஷ்டம் அப்படின்னு கடவுள்கிட்ட போய் எனக்கு ஏன் இந்த கஷ்டம் கொடுத்த, எனக்கு ஏன் இந்த கஷ்டம் கொடுத்த அப்படின்னு கேட்பது தவறு அப்படிங்கிறத முதல்ல நாம மனசுல பதிவு பண்ணிக்கணும். நமக்கு துன்பம்னு சொல்றோம், கவலைன்னு சொல்றோம், இது எதனால வருது? ஒரு பிரச்சனையினால வருது. சரி, இப்படி எடுத்துக்கோங்க. நீங்க பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு வந்துருச்சு. பிரச்சனை யார் வாழ்க்கையில இல்ல? எல்லார் வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரத்தான் செய்யும் இல்லையா? பிரச்சனைன்னு ஒண்ணு வந்துருச்சு. வந்த பிரச்சனையவே யோசிச்சு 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 அதை கவலையாகவும் துன்பமாகவும் மாற்றிக்கொள்ளுறது யாரு? நம்ம தானே. பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு வந்துட்டாலே அதை பத்தியே நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டா அது சரியாயிடுமா? அது நம்மளை விட்டு ஓடி போயிடுமா? கண்ணதாசன் கூட அழகா ஒரு பாட்டுல ரொம்ப நல்ல ஒரு வரி எழுதி இருப்பாரு. வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவது இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கிறார். நீங்க கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா அது உங்களை விட்டு போயிடும்னா நல்லா ஒரு நாள் முழுக்க ஒரு ரூம்ல உட்காந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருங்க, அழுதுகிட்டே இருங்க, துன்பப்பட்டுக்கிட்டே இருங்க, போயிடணும்ல, போக மாட்டேங்குது இல்ல. அப்ப நாம என்ன செய்யறோம்? அதை நாம் தான் அந்த பிரச்சனையை கவலையாக எடுத்துக்கொள்ளுகிறோம், அதை துன்பமாக எடுத்துக்கொள்ளுகிறோம். தாழ முடியாத வேதனைக்கு நம்மை நாமே ஆட்படுத்திக் கொள்கின்றோம். அப்ப என்ன செய்யணும்? அதிலேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறத யோசிக்கணும். இதுல கடவுளை போய் நாம குறை சொல்லக்கூடாது. இந்த இடத்துல ஒரு நடந்த ஒரு நிகழ்வை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு பிரபலமான டென்னிஸ் வீரர். அந்த டென்னிஸ் வீரர் மிக அற்புதமான வெற்றிகளை எல்லாம் பெற்றுக்கொண்டிருந்த அந்த சூழல்ல அவருக்கு ஒரு விபத்து ஒன்று ஏற்பட்டு ஒரு அறுவை சிகிச்சைக்கு போறார். அந்த அறுவை சிகிச்சையில அவருக்கு ரத்தம் ஏற்றப்படுகிறது. அந்த ரத்தத்துல எய்ட்ஸ் நோயாளியினுடைய ரத்தம் அவருடைய உடம்புல கலந்துருது. அவருக்கு எய்ட்ஸ் வந்துருது. அவர் எய்ட்ஸுக்கு ஆளாகி விட்டார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவருடைய ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப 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 வருத்தப்படுறாங்க. நிறைய பேர் அவர்கிட்ட கேட்கறாங்க, உங்களுக்கு மட்டும் ஏங்க இப்படி எய்ட்ஸ் வந்தது, உங்களுக்கு மட்டும் இப்படி வந்துருச்சே, கடவுள் என்ன இப்படி உங்களை ஆக்கிட்டாரே, என்ன உங்க மேல கடவுளுக்கு கருணையே இல்லையா அப்படின்னு நிறைய ரசிகர்கள் அவரை கேள்வி கேட்டு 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 அவர் இதற்கு பதில் சொல்லணும் அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, ஒரு செய்தித்தாள்ல தன்னுடைய பதிலை ஒரு கட்டுரையாக அவர் எழுதுகிறார். அப்படி எழுதுகிற போது முதல் வாரத்துல அழகா அவர் அந்த கட்டுரையை ஆரம்பிக்கின்றார். எனக்கு இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான நோயை கடவுள் ஏன் கொடுத்தார்? ஏன் எனக்கு மட்டும் இந்த நோயை கொடுக்கணும்? நான் என்ன தப்பு பண்ணினேன்? நாட்டுல தப்பு பண்ண பல பேரும் நல்லா இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த நோய் வரல. நான் ஏதாவது தவறான வழியில போனேனா, இல்ல ஏதாவது தவறான பாதையில போனேனா, அதாவது எய்ட்ஸ் வருவதற்கு என்னெல்லாம் காரணங்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் அவர் எழுதுறார். எழுதி இப்படி செஞ்சனா அப்படி செஞ்சனா, எதுவுமே நான் செய்யலையே, நான் ஒரு அறுவை சிகிச்சை தானே செய்தேன், அதன் மூலமாக எனக்கு ஏன் இப்படி ஒரு நோயை கடவுள் கொடுத்தார் அப்படின்னு கேள்விக்குறியோடு அந்த வாரத்தை நிறுத்திடுறார். படிச்சவங்களுக்கு எல்லாம் அவ்வளோ கஷ்டம், எவ்வளோ மனவேதனை இருக்கும் அவருக்கு. இவ்வளோ மனசுல இவ்வளோ கஷ்டம் இருந்ததை இப்ப எழுத்தின் மூலமா நம்மளுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாரு. அடுத்த வாரம் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறார் அப்படின்னு எல்லாரும் ரொம்ப ஆவலா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த வார கட்டுரையில அவர் எழுதுகிறார், எனக்கு மட்டும் கடவுள் ஏன் இப்படி கொடுத்தார் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன், கேட்டுக்கோங்க. இந்த உலகத்துல எத்தனையோ கோடான கோடி மனிதர்கள் இருக்கிறாங்க. அத்தனை கோடான கோடி மனிதர்கள்ல ஒரு 5 மில்லியன் மக்கள் மட்டும்தான் டென்னிஸ் விளையாடுறாங்க. அந்த 5 மில்லியன் பேர்ல தொழில்முறையாக இந்த டென்னிஸை விளையாடுறவங்க அப்படின்னு பார்த்தா ஒரு 50,000 பேர் வந்துருவாங்க. அதிலேயும் ஒரு 5,000 பேர் தான் கிராண்ட் ஸ்லாம்குள்ள உள்ள நுழைய முடியுது. அதிலிருந்து ஒரு 50 பேர் தான் விம்பிள்டனுக்கு வரவே முடியுது. அதுக்குள்ள அரையிறுதி போட்டியில ஒரு 4 பேர் வர்றாங்க. அதுல கடைசியில 2 பேர் விளையாடுறாங்க. அந்த 2 பேர்ல ஒருத்தர் தான் கோப்பையை எடுத்துட்டு போக முடியுது. இப்படி அந்த கோப்பையை வெற்றி பெற்றவர்கள்ல பலமுறை நான் இருந்திருக்கிறேன். அப்படி அந்த கோப்பைகளை பலமுறை நான் வாங்குகிற போது ஒரு நாளும் நான் கடவுளை பார்த்து இத்தனை மில்லியன்ல நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், இத்தனை லட்சத்துல ஒருத்தரா நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், இத்தனை ஆயிரத்துல ஒருத்தரா நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், இந்த 4 பேர்ல நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், இந்த 2 பேர்ல எனக்கு மட்டும் ஏன் இதை நீ கொடுத்த அப்படின்னு நான் என்னைக்காவது கடவுள்கிட்ட கேட்டிருக்கிறேனா?
கேட்கலையே. எனக்கு வெற்றிகள் மீது வெற்றி வந்தபோது எனக்கு இதை ஏன் கொடுத்த, எனக்கு இதை ஏன் கொடுத்த, எனக்கு ஏன் இதை கொடுத்த அப்படின்னு கேட்காத நான் எனக்கு ஒரு துன்பம் வந்த போது மட்டும் கடவுள்கிட்ட போய் எனக்கு இதை ஏன் கொடுத்த அப்படின்னு எப்படி என்னால் கேட்க முடியும் அப்படின்னு தன்னுடைய கட்டுரையை அவர் நிறைவு செய்கின்றார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இது எல்லார் வாழ்க்கைக்கும் பொருந்தும் தானே. என்னைக்காவது ஒரு நாள் கடவுள்கிட்ட போய் எனக்கு இந்த இன்பத்தை ஏன் கொடுத்த அப்படின்னு யாராவது கேட்டிருக்கிறோமா? எனக்கு இந்த நல்ல வாழ்க்கை எனக்கு ஏன் கொடுத்த, நான் இப்படி நல்லா படிச்சு பெரிய ஆளா வரக்கூடிய வாழ்க்கை எனக்கு ஏன் கொடுத்த, எனக்கு இவ்வளவு பணத்தை ஏன் கொடுத்த, எனக்கு என் புகழை ஏன் கொடுத்த, எனக்கு இந்த காரை ஏன் கொடுத்த, என்னைக்காவது கேட்டமா? கேட்கலல்ல. அப்போ ஒரு பிரச்சனைன்னு வந்த உடனே மட்டும் எனக்கு ஏன் இதை கொடுத்த, எனக்கு ஏன் இதை கொடுத்த அப்படின்னு கேட்கறது நியாயமா? இல்லல்ல. சரி, இதை விட இன்னொரு விஷயமும் நம்ம பண்றோம். என்ன தெரியுமா? இன்னக்கு தவிர வேற யாருக்கும் உலகத்துல இவ்வளவு கஷ்டமே கிடையாது. இதையும் நம்ம சொல்றோம், நாம் படுற கஷ்டம்தான் பெருசு, என்னை தவிர உலகத்துல இந்த கஷ்டம் யாருக்குமே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. சமீபத்துல ஒரு அம்மா என்ன சந்திச்சாங்க. அந்த அம்மா என்கிட்ட பேசும்போது ஒரு விஷயத்த பகிர்ந்து கொண்டாங்க. அவங்க சொன்னாங்க, அம்மா நான் தனி ஒரு பெண்ணா இருந்து என்னுடைய பையனை ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன், நல்ல வேலை வாங்கி கொடுத்தேன், நல்ல ஒரு இடத்துல பெருசா நல்ல ஆடம்பரமா என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனா இப்ப என் பையன் என் கூட இல்லை, என்ன கவனிக்கிறது கூட கிடையாது என் பையன். எனக்கு வாச்சா மாதிரி இப்படி ஒரு பையன் உலகத்துல யாருக்கும் இருக்காது. நான் படுற மாதிரி இந்த அவஸ்தை உலகத்துல யாருக்கிட்டையுமே இந்த அவஸ்தை பட்டிருக்க மாட்டாங்க. எனக்கு மட்டும் கடவுள் ஏன் இப்படி கொடுத்துட்டாரு அப்படின்னு அந்த அம்மா என்கிட்ட புலம்புனாங்க. நான் அந்த அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா இங்க பாருங்க, உங்களுக்கு இருக்கிற கஷ்டம் பெருசுதான், நான் இல்லைன்னு அதை குறைச்சு மதிப்பிட்டு நான் சொல்ல கிடையாது. உண்மையிலே கஷ்டம்தான். தனி ஒரு பெண்ணா இருந்து ஒரு பையனை வளர்த்து கஷ்டப்பட்டு இவ்வளவும் நீங்க செஞ்சிருக்கிறீங்க. உங்க பையன் நன்றி உள்ளவராக இருந்திருக்கணும், உண்மை. ஆனா எனக்கு மட்டும்தான் உலகத்திலே இப்படி நடக்குது அப்படின்னு சொல்றீங்க பாருங்க, அது மட்டும் கிடையவே கிடையாது. உங்களுக்கு கீழே கஷ்டப்படுறவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க தெரியுமா? நீங்க சொல்ற மாதிரியே எனக்கு தெரிஞ்ச இன்னொரு அம்மாவும் இருக்கிறாங்க. அவங்க ஒரு முறை என்கிட்ட வந்து சொன்னாங்க, அம்மா என் வாழ்க்கையில எனக்கு மிகப்பெரிய ஒரு துன்பமான சூழல்ல நான் இருக்கேன் அப்படின்னாங்க. என்னம்மான்னு கேட்டேன். என்னுடைய பையன் ஒரு இருசக்கர வாகனத்துல போகும்போது ஒரு ரோட்ல ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல மாட்டி என்னுடைய பையன் இறந்து விட்டான். என்னால இந்த துன்பத்தை தாழவே முடியல, இதுல இருந்து நான் எப்படி வெளியே வர்றது அப்படின்னு அந்த அம்மா என்கிட்ட கேட்டாங்க. சில விஷயங்கள் அவங்களுக்கு சொல்லி அவங்கள திடப்படுத்தி அவங்கள ஆறுதல் படுத்தி நான் அனுப்பி வச்சேன். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்கம்மா, இதுல யாரோட கஷ்டம் ரொம்ப பெருசு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுக்கு கஷ்டப்பட்டு நீங்க பையனை வளர்த்து அந்த பையன் அன்னைக்கு இருக்கிறார், ஆனா உங்களை கவனிக்கல. ஆனா அவங்களுக்கு அங்க பையனே இல்ல. இதுல எது ரொம்ப கஷ்டமானது, எது மிக துன்பமானது அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பார்க்கணும்ல. எனக்கு மேல கஷ்டம் யாருக்குமே இல்ல அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது இல்லையா? அதனால்தான் நான் முதல்ல ஒரு பாட்டு சொன்னேன் இல்லையா? அதே பாட்டுல கவியரசர் எழுதியிருப்பார், உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு அப்படின்னு எழுதியிருப்பார். உண்மையான வார்த்தை இல்லையா? நாம நினைச்சுக்கிறோம் நமக்கு இருக்கிற கஷ்டம்தான் ரொம்ப பெருசு, நமக்கு இருக்கிற துன்பம் தான் ரொம்ப பெருசு அப்படின்னு. இல்ல, நமக்கு மேல துன்பம் உள்ளவங்களும் நமக்கு மேல கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்களும் வாழ்க்கையில எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. ஆனா இது எல்லாத்தையும் என்னுடையது என்னுடையது, எனக்கு மட்டும்தான் எனக்கு மட்டும்தான்னு நினைச்சு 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 நாமும் கவலைப்பட்டு தேவையில்லாம கடவுளையும் பழி சொல்லி உன்னாலதான் எல்லாம், நீதான் எனக்கு கொடுக்குற, நீதான் எனக்கு கொடுக்குற அப்படின்னு பேசி பேசியே இருக்கிறத எல்லாத்தையும் விட்டுட்டு எவ்வளவு பெரிய பிரச்சனைகளும் துன்பங்களும் கவலைகளும் நாம் எடுத்துக்கொண்டு போனாலும் அதை எல்லாத்தையும் கடக்கக்கூடிய தைரியத்தை, அதை எல்லாத்தையும் தாண்டி வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல நிலையை இறைவனுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது நமக்கு பெற்றுத்தரும். அதனால நம்பிக்கையோடு இதுல இருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படின்னு யோசிச்சு நாம் வாழ்க்கையில அடுத்தடுத்த நிலைகள்ல நாம நகரணும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல உங்கள் அனைவருக்கும் அன்போடு பகிர்ந்து கொள்கின்றேன். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல சொல்றீங்க, எனக்கு இருக்கிற மாதிரி கஷ்டம் யாருக்குமே இல்லை, எனக்கு பதில் சொல்லுங்கம்மா அப்படிங்கிறீங்க. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையினால எல்லாருக்கும் துன்பம் வருது, எல்லாருக்கும் மனக்கவலையும் இருக்கு. அதிலிருந்து வருவதற்கு கடவுளை குறை சொல்லிக்கொண்டே இருப்பது அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தீர்வு ஆகாது. நாமும் கொஞ்சம் யோசிச்சு இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு நம்முடைய முயற்சியினாலும் தெய்வத்தினுடைய முழு அனுகிரகத்தினாலும் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக நாம வழி நடத்திக்கணும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. உங்ககிட்ட யாராவது எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டத்தை கடவுள் ஏன் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களா? கண்டிப்பா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அவங்களுக்கும் புரியும், ஓஹோ இது எல்லாம் ஏன் நடக்குது அப்படிங்கிறத பத்தி. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.